ஒவ்வொரு மாசமுமே அந்த மாசத்துல என்னெல்லாம் ஃபினான்ஷியல் சேஞ்சஸ் வரப்போகுது அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட ரொட்டீனை பிளான் பண்றதுக்கோ இல்லை நம்மளோட ஃபினான்ஷியல்ஸை பிளான் பண்றதுக்கோ நமக்கு சுலபமா இருக்கும். அந்த வகையில இந்த December மாசத்துல இருந்து என்னெல்லாம் முக்கியமான சேஞ்சஸ் வரப்போகுது, எதெல்லாம் நீங்க கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுட்டு இந்த மாசத்துக்குள்ள செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த December மாசத்துல நீங்க முதல்ல ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களோட ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் நீங்க லிங்க் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா December 31ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பா அதை லிங்க் பண்ணிடுங்க. குறிப்பா யாருக்கெல்லாம் இதை பண்ண சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க அக்டோபர் 2024க்கு முன்னாடி ஆதார் கார்டு அப்ளை பண்ணி வாங்கியிருந்த ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டை கண்டிப்பா நீங்க அப்டேட்டடா வச்சுக்கணும். அதுல உங்களோட டேட் ஆஃப் பர்த்தோ இல்ல நேம்ல ஏதாவது மிஸ்டேக் இருக்கு அப்படின்னாலோ இல்ல உங்களோட அட்ரஸ் மாறி இருக்கு அப்படின்னாலோ அது எல்லாத்தையுமே கண்டிப்பா நீங்க அப்டேட் பண்ணிருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களோட Aadhaar card and PAN card ரெண்டுத்தையும் கண்டிப்பா நீங்க லிங்க் பண்ணிருக்கணும். அப்படி லிங்க் பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட பேன் கார்டு வந்து இன்ஆக்டிவா மாறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பேன் கார்டு இன்ஆக்டிவ் ஆயிருச்சு அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டையும் அது பாதிக்கும். ஸோ உங்களால எந்த டிரான்சாக்ஷனும் பண்ண முடியாம போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால December 31, 2025க்குள்ள உங்களோட பேன் அக்கௌண்ட் கூட உங்களோட ஆதார் நம்பரையும் நீங்க லிங்க் பண்ணிடுங்க. ரெண்டாவது முக்கியமான அப்டேட் நம்ம இந்த December மாசத்துல ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ரிவைஸ்டு ரிட்டர்ன் ஃபைல் பண்றதுக்கும் சரி, இல்ல டேக்ஸ் நான் ஃபைலே பண்ணல அப்படின்னா பிலேட்டடா உங்களோட ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்றதுக்கும் சரி December 31, 2025 தான் டெட்லைனா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிலேட்டட் ரிட்டர்ன்ஸ்னா என்ன, ரிவைஸ்டு ரிட்டர்ன்ஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ரிவைஸ்டு ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கும்போது நீங்க ஆல்ரெடி இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணிருப்பீங்க. ஆனா அதுல ஏதாவது சில மாற்றங்கள் இருக்கும், ஏதாவது நீங்க தப்பா ஃபைல் பண்ணிருப்பீங்க, அதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை நம்ம ரிவைஸ்டு ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதை நீங்க December 31க்குள்ள கண்டிப்பா செஞ்சு முடிக்கணும். பிலேட்டட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னா நீங்க ஒரிஜினலா கொடுக்கப்பட்ட டெட்லைன்குள்ள இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணாம விட்டுட்டீங்க, இப்பதான் ஃப்ரெஷ்ஷா நீங்க ஃபைல் பண்ண போறீங்க அப்படின்னா அதை பிலேட்டட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க பிலேட்டட் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணும் பட்சத்துல உங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அமௌண்ட் ஃபுல்லா கம்ப்ளீட்டா கிடைக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. அதுல ஒரு பெனால்ட்டி போடுறாங்க. எவ்வளவு பெனால்ட்டி நீங்க பே பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா, உங்களோட ஆண்டு வருமானம் 5 லட்சம் ரூபாய்க்கும் குறைவா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு 1000 ரூபாய் பெனால்ட்டியா போடுவாங்க உங்களுக்கு வரப்போற ரிட்டர்ன்ஸ்ல இருந்து. ஒருவேளை ஆண்டு வருமானம் 5 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு 5000 ரூபாய் ஃபைனா போடுவாங்க. ஸோ இதுதான் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கிற ப்ரொசீஜர். ஸோ நீங்க இன்னுமே உங்களோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணாம இருக்கிறீங்க, டெட்லைனை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா December 31ஆம் தேதிக்குள்ள ஃபைல் பண்ணிடுங்க. மூணாவது சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, நீங்க எஸ்பிஐ வாடிக்கையாளர்களா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு தான் இந்த அப்டேட். எஸ்பிஐ அவங்களோட எம் கேஷ் சர்வீஸை கம்ப்ளீட்டா நிறுத்த போறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எம் கேஷை பொறுத்த வரைக்கும் நீங்க பெனிஃபிஷியரி யாருக்கு நீங்க பணம் அனுப்புறீங்களோ அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் எதுவும் இல்லாம நீங்க பணம் அனுப்ப முடியும். இந்த ஒரு சர்வீஸ் தான் எம் கேஷ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா December 1ஆம் தேதியில இருந்து எம் கேஷ் வந்து கம்ப்ளீட்டா இன்ஆக்டிவ் ஆகுது. எம் கேஷ் சர்வீஸே அவங்க நிறுத்துறாங்க. ஸோ நீங்க அதுக்கு பதிலாக மற்ற யூபிஐ ஆப்ஷன்ஸை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத எஸ்பிஐ வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு எஸ்பிஐ வாடிக்கையாளர்களா இருக்கிறீங்க, அதிகமா இந்த எம் கேஷ் எல்லாம் யூஸ் பண்ற ஒரு பர்சனா இருக்கீங்க அப்படின்னா இந்த சேஞ்சஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. December 1ஆம் தேதியிலிருந்து உங்களால இதை பயன்படுத்த முடியாது. நாலாவது முக்கியமான சேஞ்சஸ் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா எல்பிஜி சிலிண்டரோட விலை. ஸோ ஒவ்வொரு மாசமுமே அந்த மாசத்தோட 1ஆம் தேதி அந்த மாசத்துல சிலிண்டர் என்ன விலையில விற்க போறாங்க அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ஸோ அதன்படி இந்த December 1ஆம் தேதி சிலிண்டரோட விலை என்னவா நிர்ணயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடுகளில் பயன்படுத்துகிற 14 கிலோ எடை உள்ள வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்துகிற சிலிண்டர்ல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வழக்கம் போல அது 868 ரூபாய் 50 காசு அப்படிங்கிற விலையில தான் விற்க போறாங்க. இந்த அமௌண்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடந்த சில மாதங்களாவே எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணல. கிட்டத்தட்ட ஏப்ரல் மாசத்துல 50 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் எந்த சேஞ்சஸும் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது வணிக பயன்பாட்டுகளுக்காக பயன்படுத்தப்படுற 19 கிலோ எடை உள்ள சிலிண்டர். ஸோ இதோட விலை 10 ரூபாய் கம்மி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமா இந்த 19 கிலோ எடை உள்ள கமர்ஷியல் சிலிண்டரோட விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1789 ரூபாய் அப்படின்னு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நீங்க இந்த மாசத்துல சிலிண்டர் புக் பண்ண வேண்டியது இருந்தது அப்படின்னா டொமஸ்டிக் சிலிண்டர்ல எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பட்ஜெட்டை பிளான் பண்ணிக்கோங்க. அஞ்சாவதா நம்ம பார்க்க போற அப்டேட் என்ன அப்படின்னா, இது December 1ல இருந்து ஸ்டார்ட் ஆக போற ஒரு விஷயம் இல்ல, நவம்பர் 30ஆம் தேதியோட முடிஞ்ச ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, முதல் விஷயம், நீங்க ஒரு பென்ஷனரா இருக்கீங்க அப்படின்னா லைஃப் சர்டிபிகேட்டை நீங்க ப்ரொடியூஸ் பண்றதுக்கான டெட்லைன் நவம்பர் 30ஆம் தேதி. ஸோ அதோட முடிஞ்சிருச்சு. இன்னையில இருந்து, அதாவது December 1ஆம் தேதியில இருந்து உங்களால இதை பண்ண முடியாது, அது வேலிடா இருக்காது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒருவேளை நீங்க நவம்பர் 30ஆம் தேதி டெட்லைனை மிஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களோட பென்ஷன் அமௌண்ட் கிரெடிட் ஆகுறதுல உங்களுக்கு கண்டிப்பா சிக்கல்கள் ஏற்படலாம். அதுக்கு நீங்க மறுபடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதி அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இன்னுமே நீங்க லைஃப் சர்டிபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணல அப்படின்னா இனிமேலாவது நீங்க அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு அதை பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம், இந்த நவம்பர் 30ஆம் தேதியோட முடிகிறது என்ன அப்படின்னா, நீங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கும் பட்சத்துல உங்களோட NPS account இருக்குல்ல, கவர்மெண்ட் உங்ககிட்ட இருந்து பிடிக்கிற பணம், அது NPSல இருந்து UPS மாறத்துக்கு ஒரு கால அவகாசம் கொடுத்திருந்தாங்க. அது நவம்பர் 30ஆம் தேதியோட நிறைவடையுது. ஸோ நீங்க கவர்மெண்ட் புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ண UPS ஸ்கீமுக்கு மாறணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க, பட் அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் உங்களால அந்த ஷிஃப்ட் பண்ண முடியாது. நீங்க NPSல இருக்கீங்க அப்படின்னா NPSல தான் கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான டெட்லைன் நவம்பர் 30ஆம் தேதியோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த December மாசத்துல மாறப்போற முக்கியமான விஷயங்கள். இதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் இம்பாக்ட் ஆகும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மந்த்தை பிளான் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.